Hi friends, physical gold வாங்குறது நல்லதா இல்லாட்டி gold ETF, gold Bees, gold bond இந்த மாதிரி வாங்குறது நல்லதான்னு பார்த்தா, என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, Physical gold வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எதுக்குன்னா செய்கூலி, சேதாரம், வாட்டு இந்த மாதிரி வந்து எவ்வளோ நகை விலை ஏறுதோ, 10 மடங்கு ஏறிச்சுன்னா 10 மடங்கு அதுவும் சேர்ந்து ஏறும். இப்போ வந்து சேதாரம் வந்து வெறும் 1000 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நகை வந்து 10 மடங்காக ஏறிச்சுன்னா 10,000 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி தான் வாட்டு வந்து 3% அதே மாதிரி தான் ஏறிக்கிட்டு இருக்கும். அதனால் Physical gold வந்து வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டு. எப்பயுமே நகை என்னாகும்னா, ஒரு மாடல் வந்து இப்போ வந்த மாடல் திரும்பி ஒரு 20 வருஷம் கழித்து அதுதான் நியூ மாடலாக வரும். அதனால் நம்ம பயப்படாமல் வந்து இப்போ என்ன நல்ல மாடலாக இருக்கோ அதை எடுத்து வைக்கிறதே பெஸ்ட்டு. நான் வந்து 30 வருஷத்துக்கு முதல் எந்த மாடல் தான் இப்போ வந்து நியூ மாடலாக அதே தான் திருப்பி வந்து ரிப்பீட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஓல்டு மாடலு பின்னாடி வந்து ஃப்யூச்சரில் அழித்து நம்ம பண்ணணும். அதனால் வேஸ்டேஜ் எல்லாம் நிறையா ஆகும்னு வந்து நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்ம சேவிங்ஸுக்காண்டி தான் நகை வாங்குகிறோம். ஒரு ஒருத்தவங்க வந்து சீருக்காண்டி 100 பவுன் 200 பவுன் போட்டால் அந்த 100 பவுன் 200 பவுனும் நம்ம டெய்லி வந்து போட்டு போகிறது போக போகிறது இல்லை. ஒரு ஃபங்க்ஷனுக்கோ எங்கேயுமே கொஞ்சமாக தான் நம்ம போட்டு போகிறோம். என்ன சேவிங்ஸ் ஐடியாவில் தான் நம்ம வச்சுக்கிறோம். அதை தான் வந்து நம்ம பார்க்கணும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். என்னென்னா 2001 எனக்கு தெரிஞ்சு நல்ல ஞாபகம் இருக்குது. 10 பவுனுக்கு நான் கால்குலேஷன் போட்டிருக்கேன். 80 கிராம் 10 பவுன்னா வெறும் கிராம் வந்து 400 ரூபா தான் விற்றுச்சு. மொத்தம் வந்து 10 பவுனே வெறும் 32,000 ரூபா தான் விற்றது. சேதாரம் வந்து 10% போட்டிருக்கேன் நான். நார்மல் வந்து 10% தான். 10% போட்டோன்னா இந்த 32,000க்கு வந்து 10% 3,200 ரூபா தான் வருது. அப்படின்னா தங்கம் ப்ளஸ் சேதாரம் ரெண்டும் சேர்ந்து வந்து 35,200 ரூபா தான் மொத்தமே வந்து இருக்குது. வாட்டு வந்து அப்போ 1% என்னமோ தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம இந்த கணக்கு பார்க்க வேண்டாம், இன்றைக்கி என்ன கணக்கோ அதை பார்த்துடலாம். அதுபடி பார்த்தா 3% போட்டிருக்கேன். வாட்டு 3% போட்டால் கூட 1056 ரூபா தான் மொத்தம் வந்து வருது. மொத்தம் வந்து நம்ம 10 பவுனுக்கு எவ்வளோ கொடுத்து வாங்கினோன்னா 36,256 ரூபா தான் 10 பவுனே வந்து வாங்கியிருக்கோம். எப்போ 2001. அப்படின்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னா, மொத்தம் வந்து தங்கத்தோட விலை மட்டுமே வந்து 32,000 ரூபாய் வருது. சேதாரம் ஒரு 3,200, வாட்டு வந்து ஒரு 1056 ரூபா. எல்லாம் சேர்த்தோன்னா 36,256 ரூபா தான் வந்திருக்கு. நம்ம வந்து தங்கத்தை விட எக்ஸ்ட்ரா சேதாரம் ப்ளஸ் வாட்டுக்கு வந்து 4256 ரூபாய் தான் கொடுத்துருக்கோம். அதே இது இன்றைக்கி ரேட் பாருங்கள், 5750 ரூபா. அதே 10 பவுனுக்கு தான் நான் கணக்கு போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து எவ்வளோ கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குன்னா 61,150 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி வந்து மொத்தம் வந்து 5,21,150 ரூபாய் இருந்தால் தான் இதே 10 பவுன் வாங்க முடியும். ஆனால் அன்னைக்கு பாருங்கள், வெறும் 36,256 ரூபாய் இருந்தாலே நம்ம வாங்கியிருக்கலாம். அதனால் நம்ம வந்து செய்கூலி சேதாரத்தை மிச்சம் பண்ணுறோன்னு நினச்சிட்டு வெறும் ETF இந்த மாதிரி வாங்கி வச்சா என்றைக்குனாலும் நம்ம நகையாக மாற்றுறப்ப செய்கூலி சேதாரம் அப்புறம் வாட்டு வந்து கொடுத்து தான் ஆகணும். அன்னைக்கு வந்து நகை விலை ஏற ஏற எத்தனை மடங்கோ அத்தனை மடங்கு வந்து அதிகமாக தான் நம்ம கொடுத்து வாங்க வேண்டியது வரும். அதனால் Physical gold தான் பெஸ்ட்டு.